ஒரு அற்புதமான பாடல்கள், இந்த பழைய பாடல்களை எல்லாம் மனசில் வச்சு அருமையாக பாடுறாங்க. அது பக்தி பாட்டு பாடுறாங்க, இஸ்லாமிய பக்தி கானங்கள் பாடுறாங்க, திரை இசை பாடல்களை பாடுறாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மூதாட்டியை வந்து இன்னைக்கு தான் பார்த்தேன். அவங்களுடைய பாடல் வரிகளை இப்போ கேட்கலாம்.
பாலைவனம் தாண்டி போகலாமே நான், புவி போற்று மதீனா நகராளும் நபியை நான் பண்போடு சென்று காணலாம், பண்போடு சென்று காணலாம். கலை வாழ்விலே மக்கள் நிலையாகவே கடை தேர வழி கூறும் உயரின்ப வேதமா, குருஹானை தந்த மேதையா, குருஹானை தந்த மேதையா. போவோம் வாழ்வில் தூரமே, பொங்கும் துன்பம் மாறுமே, பாசம் நெஞ்சில் ஊறுமே, பார்த்த சந்நிதானமே. அறிவு தீபம் தந்தவர் ஆண்டவனின் ஒன்றவர், அன்பின் உருவமானவர் ஆமினாவின் பாலகர். அறிவு தீபம் தந்தவர் ஆண்டவனின் ஒன்றவர், அன்பின் உருவமானவர் ஆமினாவின் பாலகர். கலை வாழ்விலே மக்கள் நிலையாகவே கடை தேர வழி கூறும் உயரின்ப வேதமா, குருஹானை தந்த மேதையா, குருஹானை தந்த மேதையா. பாரில் அரபு தேசமே வீசும் தீயின் வாசமே, பயகம் பெறுவோ நேசமே, பெறுவோ நாம் உல்லாசமே. அறிவு தீபம் தந்தவர் ஆண்டவனின் ஒன்றவர், அன்பின் உருவமானவர் ஆமினாவின் பாலகர். அறிவு தீபம் தந்தவர் ஆண்டவனின் ஒன்றவர், அன்பின் உருவமானவர் ஆமினாவின் பாலகர். கலை வாழ்விலே மக்கள் நிலையாகவே கடை தேர வழி கூறும் உயரின்ப வேதமா, குருஹானை தந்த மேதையா, குருஹானை தந்த மேதையா. பாலைவனம் தாண்டி போகலாமினா, புவி போற்று மதீனா நகராளும் நபியை நான் பண்போடு சென்று காணலாம், பண்போடு சென்று காணலாம்.
இந்த வயசுல எப்படி பாடுறாங்கன்னா அந்த வயசுல எப்படி பாடியிருப்பாங்கிறத பார்க்கலாம். மஹமூத் ஹுசேன் கவிஞர் என்ன சொன்னாங்க?
ஆமாம், சின்ன பிள்ளை.
அவங்க என்ன பாட்டு அது? எஸ்எம்பி மஹமூத் ஹுசேன் எழுதுகிற பாட்டு.
அதான் நான் இந்த பாட்டு சொன்னேனே, எழில் முத்து போலே இம்மாநிலம் மேலே உதித்த விஞ்ஞானியரே, ஏற்றிடுவோம் மகாமதியே என்பாளர்கள் செய்திடும் மாநிதியே, எழில் முத்து போலே இம்மாநிலம் மேலே உதித்த விஞ்ஞானியரே. கண்டேன் சிந்து பாடம் கொண்டேனையா பூமாநதியின் தூதர் தாளம் வந்தே தாளம் வந்தே புவியோர் பலர் போற்றுவர் பேரொலியே, எழில் முத்து போலே இம்மாநிலம் மேலே உதித்த விஞ்ஞானியரே.
கவிஞர் மர்ஹூம் எஸ்எம்பி மஹமூத் ஹுசேன் எழுதின பாடல் இந்த எழில் முத்து போலேங்கிற பாட்டு, அப்படிதானே? சரி, இந்த பாட்டு வந்து எந்த படத்தில் உள்ள மெட்டு? ஜெய
ஜெயசிம்மன்
ஜெயசிம்மன்கிற படத்தில் உள்ள. அதுல அதுல எப்படி வரும் அந்த பாட்டு?
வந்து அதான் முதல் முத்தம் போலே என் வாழ்வில் நீயே உல்லாசமாய் பாடிடுவோம்.
என்ன பாட்டு அது? போலே. ஆ ஓம்
அந்த பாட்டை அவன் ஜெமினி கணேசனும் அஞ்சலி தேவியும் பாடுறாங்க.
ஆ அஞ்சலி தேவியும் பாடின பாட்டு. சரி, இப்போ சரி இப்போ
ஆமாம், அவங்க ஜெயசிம்மன். அதே மாதிரி இறைவனுக்கு ஒரு பாட்டு.
இறைவனுக்கா அது என்ன பாட்டு?
ஆமாம், குணசுந்தரியில பாடிக்கிட்டு கலையே உன் விழி கூட கவி பாடுதே, தங்கச்சிலேயே உன் நிழல் கூட ஒளி வீசுதே ஒளி வீசுதே, கலையே உன் விழி கூட கவி பாடுதே, இறைவா உன் அருள் தேடி யுகமீதிலே என்றும் திருவாக புகழ் பாடி பணிந்தேற்றுவோம் பணிந்தேற்றுவோம், இறைவா உன் அருள் தேடி யுகமீதிலே.
குணசுந்தரா என்ன பாட்டு? ஆஹா ஆஹா ஆ ஆஹா. ஸோ அந்த பாட்டுடைய பாடல் தான் இவங்க எஸ்எம்பி எழுதியிருக்காங்களோ?
ஆமா,
சரி, இப்போ இதில் வந்து நீங்கள் இந்த இஸ்லாமிய பாட்டு பாடுறீங்க, திரைப்பாட்டு பாடுறீங்க.
அது மாதிரி அமர தீபத்தில் ரெண்டு பாட்டு.
அமரதீபத்தில் என்னது?
தேனுள்ளம் வண்டு மாமலரை கண்டு தெரிந்தலன்று பாடுவதும் ரீங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய், ஓ பூங்கொடி நீ சொல்லுவாய், பேரன்பு கொண்டு பாருலகில் என்று பன்னிசைப்பு போட்டுகிறோம் பாலர்கள் நன்று பாத்திரனும் நீதிலே, ஓ பாத்திரனும் நீதிலே, மேன்மை தங்கும் தாயே மீது வாழும் கோமா உமழாயல் சுடர் பாலரே,
மலரை கண்டு திரிந்தலைந்து பாடுவதேன்றீங்காரம் கொண்டு நீ சொல்லவா, ஓ பூங்கொடியே நீ சொல்லவா. அது எப்படி? ஆஹா.
மன்னவரே எங்கள் மன்னவரே மகிழும் தைக்கா சாஹிபெனும் வீர் பாதிவரனும் நீதியே. ஓ
சரி, மாஷா அல்லாஹ், அதை வந்து அழகாக பாடுறீங்க. இந்த பாட்டு ஒன்று சொன்னீங்கல்ல, அதாவது திரை இசை கானங்கள் பாடிட்டீங்க, அதுக்குள்ள மெட்டுகளை பாடிட்டீங்க. ஸோ அந்த சினிமா பாடலில் வந்து இந்த பக்தி கானம் இருக்கு, அது யார்? டி எம் சவுந்தரராஜன் பாடினதா? கற்பனை, அது என்ன பாட்டு? அது அது யார் பாடினது?
ஆமா, கற்பனை டி எம் சௌந்தரராஜன்.
இல்லை இல்லை, அது யார் பாடினது? சரி, அந்த பாட்டை பாடுங்க பார்ப்போம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கம்பனே உன்னை மறவே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. அற்புதமாகிய அருள் பெறும் சுடரே, அற்புதமாகிய அருள் பெறும் சுடரே, அருமனை தேடிடும் கருணையர் கடலே, அருமனை தேடிடும் கருணையர் கடலே.
பெரும் சுடரே அரு பெரும் சுடரே
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே.
என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். பாவ மன்னிப்புல ஒரு பாட்டு இருக்குது, அது என்ன பாட்டு?
அது எல்லோரும் கொண்டாடுவோம்.
அது இன்னும் இன்னொன்று என்னமோ சொல்லி பா பாலும் பழம்ல
ஆயும்பழத்தில் ஒரு நாள் போகட்டு கடைசி.
இல்லை, அது இல்லை, என்னமோ முஸ்லீம் பாட்டு ஒன்று இருக்குன்னு இல்லை, அது எல்லா அது எல்லோரும் அது ரெண்டு வரி வரி படிங்க பார்ப்போம்.
அதை எல்லோரும் கொண்டாடுவோம். எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். கல்லாக படித்திருந்து கழித்தவின் யாரும் இல்லை, கல்லாக படித்திருந்து கழித்தவின் யாரும் இல்லை. கைகால்கள் ஓய்ந்த பின்னே துடிப்பதில் லாபம் இல்லை.
கை வைப்போம், போவதை செலவில் வைப்போம்.
வந்ததை வரவில் வைப்போம், செய்வதை செலவில் வைப்போம். வந்ததை வரவில் வைப்போம், செய்வதை செலவில் வைப்போம்.
டாடாடாடா,
இன்று போ என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோம். எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம்.
எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். சூப்பர் சூப்பர் கம்மா, நீங்க வந்து பிராக்டிஸ் நல்லா எடுத்திருந்தா இன்னும் சூப்பரா பாடலாம்.
அந்த பாட்டை
இவ்வளோ அழகா இவ்வளோ அழகா சூப்பரா பாடினாங்க கம்மா. உங்க பேரு?
மதீனா பீவி,
மதினா பீவி. உங்க தெரு?
Bypass
Bypass road Madina B. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஆயுசு நீடிச்சு வச்சு வளமான வாழ்வையும் தந்து மக்க ஆ சரி.
அது துவா கேட்குறாங்களாம் மக்காவில். சிங்க பிள்ளையாரோட ஆம்பளை மக்காவுக்கு போயிருந்தாங்களாம் ஒம்மராக்கு.
ஆ
எல்லாரும் உனக்காக துவா கேட்குறாம்மா.
சரிம்மா.
அந்த புள்ளை யாருன்னு கேட்டது எங்கள் ஊர் தான், எங்கள் தெருவு தான், எங்கள் பிள்ளை தான்.
மதீனா பீவி. சரி சரி. இப்போ பாட போகிற பாட்டு என்ன பாடத்தில் உள்ளது?
அதான் டவுன் பஸ்.
Town bus. ஆ, அதில் என்ன பாட்டு?
பொன்னான வாழ்வே மண்ணாகி போனான் துயரம் இதுதானா, உலகம் இதுதானா.
இதுதானா
இந்த பார்த்தா மண் வாழும் மாந்தர் விண்ணோர்கள் போற்றும் மகுமூதிர சூளே மதினா பதிமேலே.
சூலே. ஆஹா நீலே.
வாழும் மாந்தர் விண்ணோர்கள் போற்றும் மகுமூதிர சூளே மதினா பதிமேலே.
இந்த பாட்டு எழுதுனது யாரு? எஸ்எம்பி தானோ?
ஆ ஆமாம், முதல்ல ஹுசைன்.
எஸ்எம்பி மாமு ஹுசேன் அவங்க தான்.
ஆ மஹமூது.
அல்லாஹ் தஆலா அவங்க மன்னரை வெளிச்சமாக்கி வைக்கட்டும்.
ஆமாம், என்ன சின்ன பிள்ளையில பாட வச்சு சாயப்பாக்கு அது பின்னல் தயாராக நாங்கள் தான் அடிப்போம்.
ஆ சரி.
இப்போ ஒன்றும் கிடையாது.
எதுவுமே இல்லை.
ஆமாம், ஒன்று போகிற தரத்து பிள்ளைகளும் அது இதை பாட வச்சாரு.
சரி. எது?
அந்த இது டவுன் பஸ்ஸு.
ஆ,
இதே மாதிரி மக்களை பெற்ற மகராசி பாடிக்கிட்டு இருந்தேன்.
மக்களை பெற்ற மகராசியில் என்ன பாட்டு?
மணப்பாறை மாடு கட்டி அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம், அதை எப்படி முஸ்லீம் பாட்டாக்குனாங்க?
ஆகிட்டாங்க.
எப்படி?
பழம்போங்கும் காயில் பதி வள்ளல் தைக்கா சாஹிபோனி திருநாளே பார்க்க போற மாமையிலே, இங்கே திக்கிரா தீபு முழங்குதடி பூங்குயிலே, பாத்தீகாக தந்துவா பாங்கான கவிமலைகள். ஆ பாத்தீயாக தந்துவா பாங்கான கவிமலைகள் நேர்த்தியாய் ஒலிக்குதங்க மமையிலே, இங்கே பூர்த்தி வாய்ந்த இடமதடி பூங்குயிலே.
ஸோ இந்த பாட்டு எது எது என்ன பாட்டுலேருந்து வரும்? மணப்பாறை
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டே உழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தலையை போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
செல்லக்கண்ணு. Super super super.
இதே மாதிரி இருக்கிற சிட்டாடல் மல்லிகா, அதில் ஒரு பாட்டு.
அது யாரு? ஆ, அது யாரு?
உன் பேரை கேட்டேன் என்னாலும் உன்னை பண்ணாலே ஆடும் உந்தன் தை தை தை.
என்ன?
அந்த பாட்டை இவர் முகமது ஹுசைன் அப்பா.
ஆ ஆ
பகுதாதில் வாசாபதியோர்கள் நேசா ஹாதே முஹியதீன் குருநாதா, இஸ்லாத்தின் பண்பை உலகினில் பரப்போம் அவதரி தீர என் ஜெயிலானிரே, அவதரி தீரே ஜெயிலானிரே, மண் மீது ஏழை மனவாட்டம் தீரும் மன்னர் முஹியதீன
யோர்கள் நேசா முஹியதீன் குருநாதா லானியே அவதரித்தீர் எங்கள் ஜெயிலானியே.
அதாவது மர்ஹூம் காயல் A.Rஷேக் முகம்மது இருக்காங்களே பாடகர், இஸ்லாமிய பாடகர், அவங்க நல்ல பழக்கமா?
ஆமாம் ஆமாம், என்னதான் பாட வச்சு தானே சொன்னேன் நான்.
அப்படியா? என்ன சொன்னியா?
ஏன்னா மோகன் பாட வச்சு கல்யாண வீட்டில் ஐயாயிரம் ரூபா தந்தேன்.
தந்து சரி. A.Rஷேக் முகமது அவங்க உங்கள் வயசு தானோ?
ஆ சேகு மாமா ஆமாம், அதான் சொல்கிறேன், எழு எழுபத்தேழு.
நல்ல மனுஷன்.
ம் பொம்பளைய மாதிரி சிரிப்பான், ஆம்பளைய மாதிரி அப்பாடி பொம்பளை தான்.
ஏன்னா ஏஆர் அப்படின்னா
ஏம்மா நான் போயிட்டா போதும், எந்த ராஜாத்தி வந்தாச்சி கொண்டாட்டிட்டு சொல்லுவாங்க, அந்த ஓவலை கொண்டா அந்த ஹாலிஸு கொண்டா, அதெல்லாம் உங்கள் புள்ள குடிக்காதானே, அதெல்லாம் அவள் குடிக்க மாட்டா, அவள் சர்பந்து தான் கேட்பா.
சிரிக்கிறதா? நல்லா கேலி கிண்டல் பண்ணுவார் ஏஆர் ஷேக் முகமது. ஆ ஆ ஆ ம் கொண்டாடி நல்ல நகைச்சுவை குணம் உள்ள நல்ல மாமனிதர் A.Rஷேக் முகம்மது.
சர்பந்து கொண்டாடி என் பிள்ளைக்கு மேலே.
அவங்களோட கொஞ்ச காலம் நானும் இருந்திருக்காங்க அம்மா.
அவர் சொல்லியிருக்காரு, சொன்னார், மேடைக்கு போகும்போது டாக்டர் தானே பாடக்கூடாதுன்னு அட்டாக்கு வந்துச்சு.
ம் ஆ சரி
அவரு மொதல் ஒரு நேரம் வந்து கனவாடு, ரெண்டாவது நேரம் வந்து கொண்டு போயிடுச்சு, மேடையில் பாடக்கூடாதுன்ட்டாங்க டாக்டர்.
சரி, பாடக்கூடாதுன்னு சொல்லியும் பாடியிருக்கிறார்.
சொல்லியும் என்ன செய்ய, வயிற்று பொழப்பு அது.
என்ன செய்ய, வயிற்று பிழப்பு மட்டும் இல்லை, அவரோட உயிர் மூச்சே அதுதான், பாடல் தான்.
அதான் அந்த ஆளு சொன்னார், நான் பாட போகும்போது உன்னை கூப்பிடுவேன் ராஜாத்தி, நீ வரணும், மாமாக்குள்ள ரூபா தான் உனக்கு
சரி. ஆ ம் சார் மாஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக வான்னு சொல்லி சொன்னார்.
ஆ
சரி மாமான்ற அதுக்குள்ளே போய் சேர்ந்துட்டார்.
ம் போய் சேர்ந்து
கொண்டாட்டி மூணு நாள் தருவான், போனமும் கூட ஐநூறுரூவாயே தருவான்.
அது சரி சரி சரி.
அழுவா இருந்து அழுவா அழுவாதம்மா, நான் சொன்னேன் போயிட்டாளா மாமான்னு.
ஆமாம்
ஆமா நீ அப்படி சொல்லாதம்மா, மாமாவுக்கு துவா கேளுமாம்பா கொண்டாட்டி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்கம்மா.
நல்ல மனுஷன் அவரு. பாருக்கு அலிம்சாவே எனக்கு ரூபா தருவார்.
ஃபாரூக் அலிம் சாவா?
ஆமாம், போகிற நேரம் முந்நூறும் தருவார், ஐநூறும் தந்துடுவார்.
ஆ சரி சரி. அப்போ நீங்கள் நல்லா ஃபேமஸ் தான். ம் சரி.
ஆ பாருக்கு அலிம்சா, அஹமது அலிம்சா எல்லாம் தருவார்.
ஃபாரூக் அலிம் தான் போதாயிட்டல.
ஆ அஹமது அலிம்சாக்கு பாட்டு பாடணும். இவனுக்கு என்ன பாடணும் கேட்க மாமா, யானை பாகலில் பாடிக்கிட்டே இருந்தேன்.
ஆஹா ஆ அது என்ன படம் பாட்டு?
செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவார், தெத்திக்கும் தேன் கூடமே செம்பக பூச்சரமே, செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவார்.
இடுவாய் திறந்து சிரித்திடுவாய். சார் ஓகே.
அந்த பாட்டு ரொம்ப கேட்பான்.
யார் ஷேக் முகமது காக்காவா?
ஆமா, எனக்கு பாடத்தான் தெரியும்.
சார்
அம்ஜத் அலிம்சம் நல்லா கேட்பார், சூப்பரான கருத்தான பாட்டு மாதிரி.
ஆ சரி, ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமா, அந்த பாட்டு இது யானை பாகன் உதயகுமார் கொடுத்த எம்ஜிஆரை போல சண்டை போட்டு.
சரி, ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும். யானைப்பாங்க. ஓகே கம்மா, ஓகே. ரொம்ப நன்றி மதீனா பீவி கம்மா.
ம்.
அல்லாஹ் தஆலா ஹயாத்தி நலமாக்கி வைக்கட்டும். ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.